ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது 13ஆம் தேதிக்கு பிறகு சில பல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன விஷயம்லாம் நீங்கள் வந்து பண்ணணும் பண்ணக்கூடாது, எச்சரிக்கை என்ன மாதிரி விஷயத்தில் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் வந்து இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா உங்கள்கிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த மூலமந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். சிம்ம ராசி அப்படிங்கிறது, அதாவது சிம்ம ராசி வாழ்க்கையை விட பெரியவங்க. அவர்களுடைய தோற்றம், ஆளுமை, இயல்பு, அவர்களுடைய தன்னம்பிக்கை என எதிலுமே குறை கூறவே முடியாது. சிம்மராசிக்காரங்க எங்கே சென்றாலுமே மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழ ரொம்பவே ஆசைப்படுவாங்க. அவர்களுக்கு சங்கடமான தருணங்களை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. தோல்வி என்கின்ற வார்த்தை அவர்களுக்கு அந்நியமானது. அவர்களால் முடியும் என்கின்ற நம்பிக்கையில் எதை வேண்டுமானாலும் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் அவங்க சட்டை செய்யவே மாட்டாங்களாம். மேலும் இந்த சிம்ம ராசி அப்படின்றவங்க தாராள மனப்பான்மை உடையவங்களாக தான் இருப்பாங்க. மேலும் இவங்க தன்னுடைய துணையின் மீது ரொம்ப பாசமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு முறை ஏமாறி விட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய நம்பிக்கை திரும்ப பெறுவதற்கு கடினமாக நீங்கள் உழைக்கணும். சிம்மராசிக்காரர்கள் உண்மையாக விரும்ப வேண்டும் அப்படிங்கிற நல்ல நோக்கம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசிக்காரர்கள் கூட்டத்தை பார்த்தோ புதிய நபர்களை பார்த்தோ கூச்சப்படவே மாட்டாங்க. அவர்களுடைய ஒவ்வொரு விஷயங்களுமே ஆளுமை வழியில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் அவர்கள் சங்கடங்களுக்கு ஆளாகவும் என்று பயப்படவே கிடையாது. அதே போல் முற்றிலும் தெரியாத நண்பர்களிடம் பேசும்போது கூட கூச்சப்பட மாட்டாங்க. மிக கண்டிப்பான மனிதர்களோடு கூட உரையாடுவாங்க. ஒரு பெரிய கூட்டத்தில் கூட ஒற்றை மனிதனாக நின்று மிக எளிதாக நேர்த்தியாக பேசுவாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தைரியத்தை யாராலும் பாராட்டாமல் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே தைரியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வேண்டியதை எல்லாமே எப்படி பெற வேண்டும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு தேவையானதை கேட்டு பெறுவதற்கு தயங்கவே மாட்டாங்க. வானத்தை அடைய நினைச்சாலுமே தங்களுடைய லட்சியத்தை அடைந்தே தீருவாங்க. உயர்ந்த விஷயங்களுக்கு ஆசைப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மேலும் தோல்வி என்பது அவர்களுடைய அகராதியில் இல்லாத விஷயமாக தான் இருக்கும். அவர்களிடம் இருப்பது ஏராளமான தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையை தடைகளை தகர்த்து முன்னேறும் அளவுக்கு அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தோல்விகள் அவர்களை துவள செய்ய மாட்டார்கள். தன்னைத்தானே அடிக்கடி வருத்தி கொண்டாலுமே அவர்களுடைய துணிச்சல் அவர்களுக்கு கனவுகளை அடைய தொடர்ந்து முயற்சி செய்ய அனுமதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய மைனஸான விஷயமே இவங்க கோவப்படுறது தான். எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதனாலேயே மற்றவங்க கிட்ட சீக்கிரமாக கெட்ட பேர் எடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க. ஏன் அப்படின்னா கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க யார் மீது அவ்வளவு கோவப்படுறாங்களோ அவங்க மீது பாசமும் டபுள் மடங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலேயே கோவப்படுறனால இவங்களுக்கு சுற்று வட்டாரத்தில் நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இவங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் அவன் எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுகிட்டே இருக்கான், கோவக்காரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் கூட இருப்பாங்க. ஆனால் இவங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்க, இனிமையானவங்க. புத்தி சாதுர்த்தியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு நெகட்டிவிட்டியை சுத்தமாக பிடிக்காது. எதா இருந்தாலும் செய்யலாம், பண்ணலாம், நம்மளால் முடியும் அப்படின்னு யாரெல்லாம் மோட்டிவேஷன் கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. மரியாதை தெரிஞ்சவங்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரியான சிறப்பான பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவல்களுமே கண்டிப்பாக இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பயன் தரதாக இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை சிம்ம ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நெருங்கிய உறவினர்களிடம் இருந்து இடைவெளிகள் நீங்க போகுது. இருப்பினும் கூட குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் அப்பப்போ உண்டாகி அதற்கு பின்னர் சரியாகிவிடும்.
மேலும் நினைத்ததை கைவிடாமல் நடந்து கொள்ளுங்க. கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் கருத்து விட்டு, அதாவது கருத்து வேறுபாடு விட்டு நல்லா பேசுவாங்க. எது எப்படி இருந்தாலுமே குடும்பத்தில் சுபிக்ஷமான நிலையே இருக்க போகுது. அதனால் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய உறவினர்கள் வருகையால் வீட்டில் கலகலப்பு அதிகரிக்கும். பிள்ளைகளின் போக்கு மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் எதிர்பாராத பண வரவு ஏற்பட்டு கையில் காசு பணம் புரளும். குடும்ப தேவைக்காக சில முக்கிய பொறுப்புகளை செய்வீங்க, பொருட்களையும் வாங்குவீங்க. நெருங்கிய நண்பர்களால் தக்க சமயத்தில் உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு தேவையை கஷ்டப்பட்டு நிறைவேற்றுவீங்க. வெளியூர் பயணங்கள் சில வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வெளி மாநிலத்தில் உள்ள நபர்களின், அதாவது நண்பர்களின் வீட்டுக்கு குடும்பத்தோடு சென்று மகிழ்ச்சிகரமாக வீடு திரும்புவீங்க. இன்னும் சிலருக்கு குலதெய்வ வழிபாடு செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபார பிரச்சனையை தீர்ப்பதற்காக அரசியல்வாதியின் உதவிகளை நாடுவீங்க. அவர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவியும் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்துல உங்களின் பெருமை அதிகரிக்கும். பணி அழுத்தம் கூடினாலுமே பாராட்டுகள் கிடைக்கும். முக்கிய பொறுப்பில் இருப்பவங்க கவனமாக வேலை பார்க்க வேண்டும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். மாத மத்தி பகுதியில் அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனுசரணையான பலனை பெற முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய மாற்றத்தை கொண்டு வருவீர்கள். பொறாமைப்படும் போட்டியாளர்கள் மத்தியில் பொறுமையாக நீங்கள் காரியத்தை சாதிக்க வேண்டும். எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்வீங்க. ஆன்லைன் வர்த்தகங்களில் அவசரப்பட்டு இறங்க வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. மேலும் வீட்டு பொறுப்பை கையில் வைத்திருக்கும் பெண்களுக்கு சில சிறப்பான பலன்கள் கிடைக்கும் காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் பெண்கள் மூலமாக நல்ல காரியங்கள் நடக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விருப்பப்பட்ட சலுகைகள் கிடைப்பதற்கான அதிகப்படியான வாய்ப்பும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9, 10, 13. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 7, 6, 3. சந்திராஷ்டம நாட்கள் 8, 9 அதிகாலை வரை. செய்ய வேண்டிய பரிகாரம் யோக நரசிம்மரை வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கும். மேலும் நீங்கள் என்ன மாதிரியான மந்திரத்தை தினந்தோறும் பாராயணம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ யோக நரசிம்மா போற்றி, ஓம் ஸ்ரீ வீர நரசிம்மா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை பாராயணம் செய்து வர அந்த நாட்கள் முழுக்க உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாட்களாக அமையக்கூடும். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த அக்டோபர் 13ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாதிரியான நிகழ்வை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்கள் கிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரதாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.